ஏண்டா துரத்தி துரத்தி வெட்டுன்னு சொன்னாங்கிறதுக்காக திப்புரு திப்புரு திப்புன்னு ஓடுறான்ப்பா. யாரு துரத்துறாங்கன்னு கூட திரும்பி பார்க்கல. டேய், துரத்துறது எங்காடுறா?
பார், புளிய பிடிக்கிறனாட்ட ஆடெல்லாம் புடிச்சு கட்டி வைக்கணும். நீ எலி இத்தினூண்டு தேங்காய் சுட்டு வச்சா போதும்.
ஓஹோ, தேங்காயை ஃப்ரை பண்ணி வைக்கணுமா? ஏன் பச்சை தேங்காய் காட்டினா இந்த நாய் வராதாக்கும்? டேய்,
நாங்க தான் செஞ்சோம், நாங்க தான் வெட்டினோம், நாங்க தான் வெட்டினோம், நாங்க தான் வெட்டினோம். என்னடா இங்க மீட்டிங் பேசிக்கிறேன்? அண்ணா, ஊர் ஜனங்க முன்னாடி கூட்டு போய் நாலு பேர் பேசிக்கிறேன், உண்மையை சொல்லிடுவேன். நான் போய் பரிமாணத்தை பார்த்து
நீ போப்பா. டேய் வாடா, உனக்கெல்லாம் இருக்கிற காது.
ஊரை விட்டே துரத்தனதுக்கு அப்புறமும் அவன் எனக்கு எதிராக ஊரை கூட்டுறானா? வாயும் வயிறுமா இருக்கிற அவன் பொண்டாட்டிக்கு அவன் கையாலேயே வாய்க்கரிசி போட வைக்கிறேன்.
யாரையாவது மருத்துவச்சி கூட்டிட்டு வாங்க. முடியல.
மருத்துவ மருத்துவச்சியம்மா,
யாரு தம்பி நீங்களா?
பள்ளிக்கூடத்துக்கு பிரசவ வலி வந்துருச்சு. என்ன பண்றதுன்னு தெரியல. எனக்கு கையும் இல்ல காலும் இல்ல.
ஏப்பா ஊர் கூடி முடிவெடுத்து உன்னை ஒதுக்கி வச்சிருக்கும் போது நான் எப்படிப்பா வர முடியும்?
மனுஷனுக்கு தாங்க பஞ்சாயத்து. ஆனா மண்ணைய பார்க்காம வயிற்றுக்குள்ள வளர்ந்துட்டு இருக்கிற அந்த பச்சை குழந்தைக்கு என்னங்க பஞ்சாயத்து வேண்டி இருக்கு?
தம்பி,
உங்க காலில் விழுகிறாங்க.
ஐயோ
உங்க பொண்ணு மாதிரி நினைச்சு தயவு செஞ்சு வாங்கம்மா.
இந்த ஆள் ஆயிரம் கத்துனாலும் கதனாலும் அதை பத்தி எங்களுக்கு கவலை இல்ல. பிள்ளைய பெக்க போறவ அசல் இருக்காரு. அவனுக்கு போய் பிரசவம் பார்த்துட்டு வந்தா இந்த ஊர்ல ஒரு நிமிஷம் கூட இருக்க முடியாது. நல்லா முடிவு பண்ணிக்க.
என்னடா சொன்ன?
என்னையா
தயவு செஞ்சு வர சொல்லியா?
போய் வேலையை பார்த்து.
யோ, என் அவசரத்துக்கு நான் உங்ககிட்ட நின்று கெஞ்சிக்கிட்டு இருப்பேனாயா? பத்தாளா இருந்தாலும் நான் ஒத்தாளாவே ரெண்டு அடிச்சிருவேன். 100 ஏக்கரா நெல்லா இருந்தாலும் நான் ஒருத்தரை அடிச்சு களை சேர்த்துருவேன். இது உயிர் கொடி சம்பந்தப்பட்ட விஷயம். கத்தல் சுகத்தை பத்தி மட்டுமே தெரிஞ்ச ஆம்பளைங்கிறத தடுக்கிறாங்கன்னா நீங்க தொட்டில பத்தி தொப்புள் கொடியை பத்தி தெரிஞ்சவங்க நீங்களுமா தடுக்கணும். வர சொல்லுங்கம்மா.
தப்பிச்சுட்டடா.
நமஸ்காரம். என்ன பாக்குறீங்க? நான் தான் உண்மையான நடுவர் மன்ற ஜட்ஜு. புள்ளையாண்டா வந்து என்ன கேட்டு விட்டதுனால நானும் மேல இடத்துல கேட்டேன், அவளும் சரின்னு விட்டா. படிச்சவா 40 பேர் சேர்ந்து விட்டு 10 வருஷம் கோர்ட்டு கேஸ்ன்னு இழுத்தடிக்கிற ஒரு விஷயத்த புள்ளையாண்டா சட்டு போட்டுன்னு முடிச்சுட்டேன். ஒண்ணு மட்டும் நல்லா தெரிஞ்சுக்குங்க, நரி இருக்கிற இடத்துல எல்லாம் பிரச்சனை இருக்கதான் செய்யும். பிரச்சனை இருக்கிற இடத்துல எல்லாம் தெற்கு தெரு மச்சான் மாதிரி ஒரு பையன் இருந்தான்னு வையுங்கோ, பிரச்சனை வருமா? சொல்ற அபிஷ்டு. கங்க்ராச்சுலேஷன்ஸ். யாருது ஆத்துக்காரியா? ரொம்ப நன்னா இருக்கா.
உனக்கு ஏத்த ஜோடிதான் இனி.
சாமி, இந்த லொள்ளு தானே வேண்டாங்கிறது. இங்க பாருங்க, வயசு பசங்களுக்கு எல்லாம் நான் ஒரு புது வார்த்தை சொல்லி தர கேட்டுக்குங்க.
சொல்லுங்க சொல்லுங்க.
நீ வயசு பையனாடா? I love யூன்னு சொல்லி செருப்படி வாங்காதீங்க அப்படின்னு ஒரு டொக்கு விடுங்க. பதிலுக்கு பெண்கள் கிட்ட இருந்து ஒரு டொக்கு வந்தா லவ் கண்டினியூ பண்ணுங்க, இல்லைன்னா மூடிட்டு ஓடி போயிருங்க. இந்த டொக்க பத்தி மலிவு விலையில ஒரு புக்கு போட போறேன். அதை வாங்கி நல்லா படிச்சு காதலை பத்தி தெரிஞ்சுக்குங்க. என்ன பாத்தீங்களா, செட்டப் ஆயிடுச்சு.
யாருதே தோப்பனாரா? நன்னா ஆறாரே. வரும்போது பார்த்துட்டு தான் வந்தேன். நான் கூட நல்ல மூடுல இருக்கேன். பிரச்சனை எல்லாம் தீர்ந்து விட்டுதோ. ஏப்பா அடிங்கோ.
அமுக்கு.